Virudhunagar, Ramanathapuram, Kovilpatti, Thoothukudi இந்த சுற்று வட்டார பகுதிகளில் மட்டுமே விளையக்கூடிய ஒரு முக்கியமான காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காய் தான் அதலக்காய். என்ன அதலக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்க காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அதலக்காய்க்கான விதை. அப்போ விதைங்கிறது வந்து கிழங்கு, காய்ங்கிறது வந்து பாவக்காய் மாதிரியே சின்னதாக இருக்கக்கூடியது. இந்த அதலக்காய்ங்கக்கூடியது பாவக்காய் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வகையான காய் தான். இந்த அதலக்காய் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையும் விளையுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் விளையாது. ஏன் அப்படின்னா இது தனக்குன்னே ஒரு தனித்தன்மையை வாய்ந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணில் மட்டுமே சிறப்பாக வளரக்கூடியது. அப்போ மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரிசல் மண்ணில் இந்த கிழங்கு வளருமா அப்படின்னு கேட்டால் இப்போ இங்கேயும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. என்ன அப்படின்னா கரிசல் மண் மட்டுமே அடிப்படையான காரணம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய வெப்பம், சீதோசன நிலை, காலநிலை இந்த மாதிரியான நிறைய சூழலுக்கு அடிப்படையில் தான் இந்த காய் அங்கே மானாவாரியாக விளையக்கூடிய காயாக இருக்குது. மானாவாரியாக காடுகளில் இயல்பாக விளையக்கூடிய இந்த காய்க்கு நிறைய வரவேற்புகளும் நிறைய முக்கியத்துவமும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காய்க்கு இருக்கக்கூடிய முக்கியமான மருத்துவ குணங்கள் தான். இந்த காய் எதனால் ரொம்ப அரிதாக இருக்குது, எதனால் அதிகமாக மக்கள் புழக்கத்தில் இருக்குது அப்படிங்கக்கூடியதை இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்கலாம், முழுமையாக பார்க்கலாம். முழு காணொலியை பார்க்குறதுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.